அளவில்லா கருணையும் இணையில்லா கிருபையும் உடைய எல்லாம் வல்ல இறைவனின் திருநாமம் போற்றியவனாக, சாந்தி சமாதானம் இறை தூதர்கள் மீதும் இறுதியாக வந்த இறை தூதரின் மீதும் அவரை பின்பற்றி வாழ்ந்த தோழர்கள் மற்றும் தோழியர்கள் மீதும் இறை நல்லடியார்கள் மீதும் உலகில் உள்ள அனைத்து ஜீவராசிகளின் மீதும் உங்கள் மீதும் என் மீதும் இறைவனுடைய அருளும் பாக்கியமும் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று சொல்லிக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பை கொடுத்த இறைவனுக்கு கோடான கோடி நன்றிகளை சொல்லிக்கொண்டு எனது உரையை ஆரம்பம் செய்கின்றேன். இந்த அருமையான காலை பொழுதுல யார் யாரெல்லாம் இந்த நிகழ்ச்சி பார்க்கிறாங்களோ நிச்சயமாக அவங்களுக்கு வந்து ஒரு மைண்ட் செட் அளவுல கொஞ்சமாவது ஒரு மாற்றம் இருக்கும். அதற்கான நிகழ்ச்சி தான் இந்த நிகழ்ச்சி. இது நீயா நானா நிகழ்ச்சி அல்ல, இது நீயும் நானும் என்று சொல்கின்ற ஒரு நிகழ்ச்சி. ஆகவே உள்ளங்களை இணைக்கின்ற ஒரு திருவிழா என்று நீங்கள் எடுத்துக்கொள்ளலாம். இது மாதிரிலாம் எங்க நடக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கேயும் நடக்கிறது இல்லை. இது இன்றைக்கு இளைஞர்களுக்கும் முதியவர்களுக்கும் சிறுவர்களுக்கும் தேவையான ஒரு இடமாக இதனை இறைவன் அமைத்து கொடுத்துள்ளார். ஆகவே இதனை சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ள நான் உங்களை தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஆகவே நான் இன்னைக்கு இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கடந்த சில வாரங்களா வந்து சக்சஸ்ஃபுல் ஃபார்முலாக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒரு 6 விஷயங்களை பற்றி எடுத்துக்கிட்டு இருந்தேன் உங்களுக்கு கிளாஸு. அதில் வந்து guts, grit, ground work, growth mind set, லாஸ்ட்டாக வந்து நன்றி உணர்வுன்னு சொல்லக்கூடிய கிராட்டிடியூட், அதை சம்மந்தமாக எடுத்தேன். இன்னைக்கு வந்து ஃபைனலாக முடிய போகிற இந்த டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா கிரேஸ் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. கிரேஸ் என்னன்னா, grace mind set is being resilient, holding yourself accountable அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா என்னன்னா, ஒருவன் எவ்வளவுதான் வெற்றி அடைஞ்சாலும், ஒருத்தன் எவ்வளவுதான் சக்சஸ் ஆனாலும் அவன் யார் என்று தன்னை உணர்ந்து கொள்வதுதான் கிரேஸ் என்று சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இது ரொம்ப அண்டர் ரேட்டடு ஆன ஒரு வார்த்தை. இது யாருமே அதிகமா வந்து பேசப்படாத ஒரு விஷயங்கள், சொல்லி கொடுக்கப்படாத விஷயங்கள் தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா யூனிவர்சிட்டியில சொல்றது இல்லை, காலேஜஸ்ல சொல்றது இல்லை, ஸ்கூல்ஸ்ல சொல்றது இல்லை, குடும்பங்கள்ல இது பேசப்படுறது இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசும்போது கூட இதை பத்தி யாராவது பேசுறோமா அப்படின்னா வந்து நிச்சயமா வந்து கிடையாது. எப்படி சக்சஸ் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசுவாங்க. சக்சஸ் ஆயிட்ட பிறகு எப்படி பண்ணி இருக்கணும்னு யாருமே பேசுறது இல்லை, இல்லையா? ஆகவே வந்து யார் யாருக்கெல்லாம் சக்சஸை நோக்கி போறாங்களோ, யார் யாரெல்லாம் சக்சஸ் அடைஞ்சிட்டாங்களோ, இந்த ரெண்டு வகையான மக்களுக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த கிரேஸ் என்பது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயங்க. ஆகவே வெற்றிங்கிறது வந்து ஒரு ஆளை மாத்திரும் இல்லையா? வெற்றியின் மூலமாக நிறைய பணம் வரலாம், புகழ் வரலாம், அதிகாரம், பவர் வரலாம்.
பெருசா அச்சீவ் பண்ணிட்டோங்கிற ஆணவம் கூட வரலாம். இவை எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு எபிலிட்டின்னு சொல்றோம் இல்லையா, அது வந்து நமக்கு இருக்கணும். அது வந்து கிரேஸ் வந்து முக்கியமான ஒரு ஆட்டிடியூட் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ஆகவே இது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆகவே நாம சக்சஸ்ஃபுல்லா இருந்தாலும் அல்லது பெரிய அச்சீவரா இருந்தாலும் நாம் யார் யார் என்பதை வந்து நம்ம எப்படி இருந்தோம், நம்ம யார் என்பதை வந்து நாம மறக்க கூடாது. அதை தான் வந்து இன்டெகிரிட்டி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. நம்முடைய கேரக்டர் என்ன, அது ரொம்ப முக்கியம். நம்முடைய அச்சீவ்மெண்ட்டுக்கு முன்னாடி எல்லாத்தையும் தாண்டி நம்முடைய கேரக்டர் என்ன அப்படிங்கிறது வந்து நாம பார்த்துக்கணும். ஆகவே சக்சஸ்ங்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஓவர் நைட்ல கூட மாறிடும். ஓவர் நைட்ல கூட ஃபிளிப் டவுன் ஆகும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. பெரிய பணக்காரராக இருப்பான், ஏழை ஆயிடுவோம். பூகம்பம்லாம் ஏற்படும் போது இதெல்லாம் நம்ம பார்த்தோம். பெரிய பணக்காரராக இருப்பாரு, ஒரே நிமிஷத்துல ஏழை ஆயிடுவார். ஒரு ஆக்சிடென்ட் ஆகும், எல்லாமே முடிஞ்சு போயிடும். இது மாதிரிலாம் நம்ம பார்க்கிறோம். ஆகவே லைஃப் எப்பவுமே வந்து ஒரே மாதிரியா இருக்காதுங்க, ஒரே மாதிரியா இருக்காது. ஆகவே மணி, பவர், சக்சஸ் இவையெல்லாம் வந்து நிமிடத்தில் மாறக்கூடியது. ஆனால் நம்முடைய கேரக்டர் எப்படி இருக்கும், எப்படி இருக்கணும், நம்முடைய வேல்யூ சிஸ்டம் எப்படி இருக்கணும், நமக்கு நாமளே ரெஸ்பெக்ட் பண்ணிக்கக்கூடிய மற்ற ஆட்கள் நம்மளை எப்படி ரெஸ்பெக்ட் பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா டிக்னிட்டி அப்படின்னு சொல்லுவாங்க. அது ரொம்ப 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 லைஃப்ல வந்து முக்கியம். ஸோ நீங்க யார் என்பதற்கு இந்த கேரக்டரை வந்து அப்ஹோல்ட் பண்றதுக்கும் இந்த கிரேஸுங்கிறது வந்து ரொம்ப முக்கியமா வந்து தேவைப்படுது. இது வந்து இதை செய்யறதுக்கு வந்து ரொம்ப பெரிய ஒரு பெர்சனாவோ இல்லை பெரிய ஆளாவோ இருக்கணும், நிறைய படிச்சிருக்கணும் அப்படின்லாம் இல்லைங்க. எக்ஸ்ட்ராடினரியா இருக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிடையவே கிடையாது. ஆகவே இதை வந்து நீங்க ஃபோக்கஸ் பண்ணாலே இந்த மைண்ட் செட் வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்து வந்துடும். சரி, இறைவன் நம்ம மேல எவ்வளவு வந்து கருணையாகவும் எப்படி இருக்கான் அப்படிங்கிறத வந்து இந்த திருக்குர்ஆன் வந்து ரொம்ப வந்து அழகா சொல்லுது. இறைவனுடைய அருள் எல்லாவற்றையும் சூழ்ந்துள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்றான். ஒவ்வொரு பொருளையும் இப்போ சகோதரர் கூட சொன்னாரு, அந்த பள்ளியில இருக்கக்கூடிய விஷயத்தை நம்ம வந்து பார்த்து ஆச்சரியப்படுறோம். அப்போ இறைவனுடைய அருள், என்னுடைய கருணை அனைத்தையும் சூழ்ந்துள்ளது என்று திருக்குர்ஆன் அத்தியாயம் 7 156 வந்து தெளிவா சொல்லுது. மனிதர்களுடைய பிழைகள் பலவீனங்கள் இருந்தாலும் அல்லாஹ்வுடைய கருணை அதையெல்லாம் மிஞ்சி இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இஸ்லாம் சொல்லுது. இறைவனுடைய கருணை, நாம பலவீனமா இருக்கோம், நாம பிழைகள் செய்யறோம், இருந்தாலும் இறைவனுடைய கருணை என்பது அவற்றையெல்லாம் மிஞ்சி உள்ளது அப்படின்னு சொல்லிட்டு இறைவனுடைய அந்த கிரேஸ் பாருங்க எப்படி இருக்கு. ஆகவே நபிகள் நாயகம் ஒரு முறை சொன்னார்கள், இறைவனுடைய கருணை இல்லாமல் நீங்கள் சொர்க்கத்துக்குள் நுழைய முடியாது அப்படின்னு சொன்னார். இறைவனுடைய கருணை இல்லாமல் நீங்கள் சொர்க்கத்துக்குள் நுழைய முடியாது. ஆகவே இறைவனுடைய அருள் இல்லை என்றால் இந்த மனித வாழ்க்கை என்பது வெறுமை, வெறுமை, அது ஒண்ணுமே இல்லை. ஆகவே இஸ்லாம் இதனை குறித்து மிக தெளிவாக இந்த பண்பை மிக உயர்த்தி பேசியுள்ளது. அதை நாம் நபிகள் நாயகத்துடைய வாழ்க்கையிலும் பார்க்கலாம், அவரால் உருவாக்கப்பட்ட தோழர்களுடைய வாழ்க்கையிலும் பார்க்கலாம். இறைவன் சொல்கின்றான், மனிதர்களிடத்திலே யார் நல்லவங்களா நடந்துக்கிறாங்க அவங்க மனிதர்களில் மிக உயர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லிட்டு இறைவன் சொல்கிறான். அத்தியாயம் 23 வசனம் 8.
கோபத்தில் மிரட்டாதீர்கள் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. கோபத்துல நீங்க யாரையும் மிரட்டாதீங்க. உங்களுடைய குரல்களை உயர்த்தி பேசாதீர்கள். உங்கள் தாய் தந்தையரிடம் உங்களுடைய குரல்களை உயர்த்தி பேசாதீர்கள் என்று சொல்கிறது. அமைதியாக இருங்கள் என்று சொல்கிறது. கோபத்தில் தன்னை கட்டுப்படுத்துபவன் தான் உண்மையான வீரன். குத்துச்சண்டையில் அடிப்பவன் வீரன் அல்ல, கோபத்தில் தன்னை கட்டுப்படுத்துவன் தான் உண்மையான வீரன் என்று. ஆகவே நபிகளாருடைய வாழ்க்கையில் பார்க்கிறோம், எதிரிகளை கூட அவர் மன்னித்த விஷயங்களை எல்லாம் நாம் பார்க்கிறோம். அடுத்ததாக ஃபேமிலி கிரேஸ் என்று சொல்லுவாங்க. ஃபேமிலி கிரேஸ்னா குடும்பத்தில் நாம எப்படி இருக்கிறோம். நபிகள் நாயகம் தன்னுடைய குடும்பத்தாரிடம் கண்களில் கடுமையை காட்ட மாட்டார்கள். கண்களில் கடுமையை காட்ட மாட்டார்கள். உடல் மொழியில் பாடி லாங்குவேஜ்னு சொல்றோம்ல, பாடி லாங்குவேஜ்ல கடுமையை காட்ட மாட்டாங்க நபிகள் நாயகம். தன்னுடைய உடல் மொழியில் மூலம் கடுமை காட்ட. உதவி கேட்டால் உதவி செய்வார்கள். யாருக்கு? மனைவிக்கு. பாத்திரம் கழுவி கொடுத்தார்கள், அன்பாக நகைச்சுவை செய்தார்கள். இவையெல்லாம் நபிகள் நாயகத்துடைய பண்புகள். குழந்தைகளிடம் எப்படி நடந்தார்கள்? குழந்தைகளை முத்தமிடுவார்கள். ஒரு முறை அவருடைய தோழர் கேட்டார், எனக்கு குழந்தைகள், நிறைய குழந்தைகள் இருக்கின்றன, நான் முத்தமிடுவதே இல்லை அப்படின்னு சொல்லும்போது, இறைவனுடைய உன்னுடைய உள்ளத்தில் இருந்து கருணை எடுத்து விட்டால் அதற்கு நான் என்ன செய்ய முடியும் என்று கேட்டார்கள். ஆகவே குழந்தைகளிடம் தவறுகளை அன்பாக கண்டிப்பார்கள். அன்பு இல்லாதவனுக்கு இறைவனுடைய அருள் கிடையாது அப்படிங்கிறதை தெளிவாக சொன்னார்கள். பலவீனமான ஏழை மக்களுடன் அவர்கள் சமமாக உட்காருவார்கள். அவர்கள் உட்காரும் போது அவர்களோட சேர்ந்தே உட்காருவார்கள். நபிகள் நாயகத்துடைய பண்பு. அவர்களின் கையை பிடித்து ஆறுதல் கூறுவார்கள். இதுவும் கிரேஸ்ல முக்கியமானது. அவர்கள் துன்பப்பட்டால் அவரும் கஷ்டப்படுவார். இது அவருடைய பண்பு. அவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்கக்கூடியவராக இருந்தார். ஆகவே இன்னைக்கு காது கொடுத்து கேட்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இல்லை. அவர்கள் சொல்வதை காது கொடுத்து கேட்பவராக இருந்தார். அவருடைய உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பவர்களாக இருந்தார். ஆகவே இவையெல்லாம் மிக முக்கியமான பண்புகள். இஸ்லாம் இந்த உலகத்துக்கு கொடுத்த அருட்கொடைகள், மனிதர்களுக்கு கொடுத்த இறைவன் கொடுத்த அருட்கொடைகள் ரெண்டுங்க. ஒண்ணு அப்படின்னா பஞ்சபூதங்களை இறைவன் நமக்காக கொடுத்தான். நிலம், நீர், காற்று எல்லாத்தையும் கொடுத்தான். ரெண்டாவது ஒரு பண்பை இறைவன் நமக்கு என்ன கொடுத்தான்னா, மனிதன் வாழ்வதற்கு வழிகாட்டி இறைவனே தேர்ந்தெடுத்துக் கொண்டான் இல்லையா? எல்லாத்தையும் படைச்சிடுறேன், நீ எப்படி வேணாலும் போ அப்படின்னு சொன்னா அது சரியா இருக்குமா? ஒரு தாய் அப்படி செய்வாளா? ஒரு குழந்தையை பெற்று எடுத்துட்டு நீ வெளியவும் சாப்பிடு, நீ ரோட்லயும் சாப்பிடு, நீ பக்கத்து வீட்லயும் சாப்பிடுன்னு சொன்னா அது சரியா வருமானா? சரியா வராது. அப்ப இறைவன் நம் இந்த அருட்கொடைகளை கொடுத்து விட்டு மனிதர்கள் எப்படி வாழணும் என்கின்ற அந்த வழிகாட்டுதலை அவன் நமக்கு கொடுத்திருக்கின்றான். அந்த வழிகாட்டுதல் தான் இந்த வேதம்.
இதை நீங்க படிச்சு பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியும். ஆகவே நபிகள் நாயகத்தை பற்றி வரலாற்று ஆசிரியர்கள் சொல்லும் போது அவர் உருவாக்கிய அந்த பண்புகள், அவரிடம் இருந்த பண்புகள், இன்னும் அவர் உருவாக்கி சென்ற பல்வேறு நபித்தோழர்களுடைய பண்புகள் எவ்வாறு இருந்தன என்பதை குறித்து ஒரு சில கருத்துக்களை நான் உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். நபிகள் நாயகம் உருவாக்கி சென்ற அந்த தலைமை பண்புகளில் உள்ள நபித்தோழர்கள் எப்படி அவருடைய வாழ்க்கை இருந்தது? சாதாரண தரையிலே அவர்கள் படுத்து உறங்கினார்கள், சாதாரண உடைகளை அவர்கள் உடுத்தினார்கள், சாதாரண உணவுகளை அவர்கள் சாப்பிட்டு வாழ்ந்தார்கள். அதிலே குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா உமர் என்கின்ற ஒரு நபித்தோழர், அவரை பற்றி காந்தியடிகள் சொல்வார்கள். நபிகளார் அவர்கள் உருவாக்கிய அந்த பண்புகள் கொண்ட அந்த நபித்தோழர் எப்படி வாழ்ந்தார் தெரியுமா? அவரை பற்றி சொல்லும் போது உமரை போன்ற ஒரு ஆட்சி இந்தியாவுக்கு வேண்டும் என்று காந்தியடிகள் சொல்வார். சொல்லிவிட்டு சொன்னார்கள், அவருடைய ஆட்சியில ஒரு முறை மிஸ்ர் என்ற தேசத்திலிருந்து ஒரு அம்பாசிடர் வந்து வராரு. அவரை பார்க்கறதுக்கு. பார்க்கும்போது சாதாரண தரையிலே அவர் படுத்து உறங்கி கொண்டிருக்கிறார். அவர் எழுந்து நிற்கும் போது பொத்தல் துணியிலெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பொத்தல் இருக்கு, சில இடத்துல வந்து தைக்கப்பட்டிருக்கு. அவர் தன்னுடைய வாளை எடுத்து அவருடைய காலடியிலே வைத்து விட்டு சொன்னார், நான் ஒரு தூதுவனாக இந்த நாட்டிற்கு வந்தேன், எனக்கே இவ்வளவு சிறந்த உடைகள் இருக்கின்றன, ஆனால் இந்த நாட்டுக்கு பிரசிடென்டாக இருக்கக்கூடிய நீங்கள், ஜனாதிபதியாக இருக்கக்கூடிய நீங்கள் இவ்வளவு சாதாரண எளிமையான வாழ்க்கையை வாழ்கிறீர்களே என்று சொல்லி அவர் கண்ணீர் விட்டார். தான் மிக உயர்ந்த பதவியிலே இருந்தாலும் தான் யார் என்பதை அவர் உணர்ந்து வாழ்ந்தார். நடந்து போகும்போது சொல்லுவாராம், வெறும் 3 பேரிச்சம் பழத்திற்காக நான் வந்து தண்ணீரை இறைத்து கொடுத்தேன், தண்ணீரை இறைத்து கொடுத்து கொண்டே இருப்பேன். ஆனால் எனக்கு இறைவன் இவ்வளவு பெரிய பதவியை கொடுத்து விட்டானே, என்னை ஒரு காய்ந்த சருகாக படைத்திருக்க கூடாதா, காய்ந்த சருகாக படைத்திருக்க கூடாதா என்று சொல்லி அழுவாராம். என்னப்பா காய்ந்த சருகா கேட்கிறீங்க, ஏன் ஒரு பச்சை சருகா நீங்க இருக்கக்கூடாதா அப்படின்னு சொன்னா, பச்சை சருகா இருந்தா அதுக்கும் கேள்வி கணக்கு இருக்கு. ஆகவே என்னுடைய ஆட்சியில் ஒரு ஆட்டுக்குட்டிக்கு அடிபட்டாலும் அதற்கும் நான் இறைவனிடத்திலே பதில் சொல்ல வேண்டும் என்று சொன்னார். அதே போல இன்னொரு நபித்தோழர் அபூபக்கர் என்ற ஒரு நபித்தோழர், அவருடைய வேலையே என்னன்னா காலையில தொழுதவுடன் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரருக்கு பால் கறந்து கொடுப்பாராம். பால் கறந்து கொடுப்பார். அப்படி பால் கறந்து கொடுக்கும் போது ஒரு நாள் என்ன ஆயிட்டாருன்னா, அவரு ஆட்சி பீடத்துக்கு வந்துறார், ஜனாதிபதிக்கு வந்துறார். மக்கள் எல்லாம் பேசிக்கிறாங்க, இனிமேட்டு இவரெல்லாம் வரப்போறது கிடையாதுங்க, அவ்வளவுதாங்க, வரமாட்டாருங்க அப்படின்னு. காலையில எழுந்து ட்ரெஸ்ஸை போட்டு கிளம்பிட்டார், பால் கறந்து கொடுக்குறது. இதை வந்து அவருடைய தோழர் உமர் பாக்குறாரு, இவர் எங்க போறாரு டெய்லி அப்படின்னு பார்த்தா பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் பால் கறந்து கொடுக்குறாரு.
இதை நானும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரு ஆட்சிக்கு வரும்போது இதே மாதிரி செய்யறாரு. ஒரு பாட்டி வீட்டுக்கு, கண்ணு தெரியாத ஒரு பாட்டி வீட்டுக்கு போயிட்டு அந்த வீட்டை எல்லாம் கிளீன் பண்ணிட்டு பாலை கொடுத்துட்டு அவங்களுக்கு பேரிச்சம்பழத்தை வந்து கொடுக்குறாரு. அந்த பாட்டி கேட்கறாங்க, அந்த அம்மா கேட்கறாங்க, எப்பவுமே வருவாரு அந்த சகோதரர் இல்லையே, நீங்க வேற யாரும் வந்திருக்கீங்களே அப்படின்னா இவருக்கு ஆச்சரியம் ஆயிடுச்சு. கண்ணு தெரியாத ஒரு அம்மாவுக்கு எப்படி வேற ஆள் வந்திருக்காங்கன்னு தெரியலையே, நீங்க எப்படி கண்டுபிடிச்சீங்கம்மா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, இதுக்கு முன்னால் வரக்கூடிய சகோதரர் அவர் எனக்கு பேரிச்சம்பழத்தை கொடுத்தால் அந்த கொட்டை எடுத்துட்டு கொடுப்பாரு, ஏன்னா எனக்கு பல்லு இல்லை அப்படின்ட்டு. ஆனா நீங்க கொட்டையோட கொடுத்துட்டீங்களே, அதை வச்சுதான் நான் கண்டுபிடிச்சேன். பாருங்க, உயர்ந்த நிலையிலும் தான் யார் என்பதை உணர்ந்து கொண்டவர்கள். உயர்ந்த நிலையிலும் தான் யார் என்பதை அவர்கள் உணர்ந்து கொண்டார்கள். ஆகவே இப்பேற்பட்ட ஒரு தலைமை பண்புள்ள மனிதர்களை நபிகள் நாயகம் அவர்கள் உருவாக்கி விட்டு சென்றார்கள். ஆகவே இந்த ஆறுமே வந்து மிக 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 முக்கியமானது. ஒரு மனிதனுடைய சக்சஸுக்கு நம்ம என்ன நினைக்கிறோம்னா, பணம் தான் முக்கியம், புகழ் தான் முக்கியம், அல்லது வந்து ஒரு பெரிய வீடு தான் முக்கியம், அல்லது வண்டி தான் முக்கியம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கிறோம். இல்லைங்க, அதை தாண்டி பல விஷயங்கள் இருக்கு. அதுல மிக முக்கியமானது கிரேஸ் என்று சொல்லக்கூடிய. ஆகவே ஒரு காரியத்தை தொடங்குவதற்கு உங்களுக்கு கட்ஸ் வேண்டுங்க. அடுத்ததாக தொடங்கிய காரியத்தை நன்றாக செய்து முடிப்பதற்கு கிரிட் தேவை. மூன்றாவதாக உங்களை பலப்படுத்திக் கொள்ள, உங்களுடைய சமுதாயத்தை கட்டமைத்துக் கொள்ள கிரவுண்ட் ஒர்க் ரொம்ப ரொம்ப முக்கியம். அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சாலும் அந்த ஈகோவை எல்லாம் விட்டுட்டு நான் கற்றுக்கொள்ள வேண்டும், நான் செயல்பட வேண்டும் என்று சொல்லக்கூடிய அந்த குரோத் மைண்ட் செட் வந்து உங்களுக்கு வேணுங்க. அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா நீங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்த சின்ன சின்ன விஷயங்களுக்கும் இறைவனுக்கு நன்றி உணர்வு மிக்கவர்களாக நீங்க வந்து இருக்கணும். கிராட்டிடியூட் என்று சொல்லக்கூடிய நன்றி உணர்வு மிக்கவர்களாக நீங்கள் இருக்க வேண்டும். ஆகவே இறுதியாக நீங்க வந்து உங்களுக்கு பணம் கிடைக்கலாம், புகழ் கிடைக்கலாம், அதிகாரம் கிடைக்கலாம். அந்த நேரத்துல நான் யார் என்பதை உணரக்கூடிய இறைவன் கொடுத்த இந்த விஷயத்தை உணர்ந்து என்னுடைய கேரக்டர் என்ன, என்னுடைய வேல்யூ சிஸ்டம் என்ன, ஆகவே நான் அதனை தொடர்ந்து என்னுடைய வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டும் என்ற இந்த 6 மாஸ்டர் ஜி அப்படிங்கறது வந்து நபிகள் நாயகம் அவர்கள் மனிதர்களுக்கு கற்றுக் கொடுத்து. ஆனால் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்கா என்ன சொல்லுது, நாங்க தான் கிரேஸ்ஃபுல்லா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு பொய்யான ஒரு விஷயத்தை சொல்லுது. 1999ல ஒரு விஷயம் வந்து நடக்குது. 1999ல என்ன நடக்குதுன்னா, அமெரிக்கா வந்து பேட்டன் ரைட் வாங்குது. எதுக்கு பேட்டன் ரைட் வாங்குதுன்னா மஞ்சளுக்கு. மஞ்சள்ல ஒரு பொருள் இருக்குங்க, அதுக்கு பேர் வந்து குறுக்குமைன். குறுக்குமீன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இது வந்து காயங்களை ஆற்றக்கூடியது, தோலுக்கு நல்லதுங்கிறத வந்து கண்டுபிடிச்சு அவன் பேட்டன் ரைட் வாங்கிட்டான். யாரு? அமெரிக்கால. வாஜ்பாய் வந்து போறாரு.
வாஜ்பாய் வந்து போறாரு, போயிட்டு என்ன இது அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எங்க ஊருக்கு நீங்க வாங்க, இந்தியாவுக்கு வந்தீங்கன்னா கிட்டத்தட்ட 4000 வருஷமா வந்து இந்த மஞ்சளை நாங்க பயன்படுத்துறோம். உணவுப் பொருட்களை பயன்படுத்துறோம், காயத்துக்கு பயன்படுத்துறோம், ஸ்கின்னுக்கு வந்து தடவுறோம். எந்த அளவுக்குன்னா கல்யாணம் போன்ற விசேஷமான நாட்களில் கூட அதுக்குன்னு சொல்லிட்டு ஒரு விழா வச்சிருக்கோம். மஞ்சளுக்குன்னு சொல்லிட்டு ஒரு விழாவை நாங்கள் வைத்துக் கொண்டிருக்கோம். நீங்கள் எப்படி இந்த மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது நாங்க அப்படிதான் செய்வோம்னு சொல்லிட்டு அமெரிக்கா பதில் சொல்லு. நீங்க நல்லா பாத்தீங்கன்னா 20-30 வருஷத்துக்கு முன்னாடி ஒரு உப்பையும் ஒரு சார்கோல் என்று சொல்லக்கூடிய, அது என்ன சார்கோலுக்கு என்ன சொல்லுவாங்க தமிழ்ல, கரியை வச்சு பல்லு வளர்க்கறத அட்வர்டைஸ்மெண்ட்ல காண்பிவாங்க. இதை வந்து நீங்க வளர்க்குனீங்கன்னா உங்களுடைய பற்கள் ஈறுகள் கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லி நீங்க பாத்திருக்கீங்களா? கெட்டு போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு காமிப்பாங்க. கோல்கேட் டூத் பவுடர் அப்பதான் இன்ட்ரடியூஸ் ஆகுது. அதை கொண்டு வந்து அந்த சார்கோலையும் அந்த கரியையும் கோல்கேட் டூத் பேஸ்டையும் பக்கத்துல வச்சு தேய்ச்சி காமிச்சு பாருங்க, இதுல வந்து பற்களுக்கு வந்து கெட்டது நடக்கும் அப்படின்னு சொல்லி 20-30 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தவங்க அம்மா அப்பா கிட்ட கேட்டீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் வந்தது. சுனில் ஷெட்டி வந்து பேசுவாரு, நீங்க கோல்கேட் பவுடரை வந்து நீங்க யூஸ் பண்ணுங்க அப்படின்னு. ஆனா இன்னைக்கு என்ன சொல்றாங்க, உங்க டூத் பேஸ்ட்ல உப்பு இருக்கா கேக்குறாங்க. Activated charcoal face wash, activated charcoal face wash சொல்லிட்டு நீங்க தடவுறது என்ன, கறிதாங்க. அதையே வந்து இப்ப கொடுக்குறான், அதுதான் பெஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நம்ம 4000 வருஷமா 3000 வருஷமா நாம் செய்து கொண்டிருந்த அந்த பழக்கங்களை எல்லாம் இன்னைக்கு பேட்டன் ரைட்டா வந்து எடுத்து திருடி இன்னைக்கு சொல்றான், நாங்க தான் கிரேஸ்ஃபுல்லா இருக்கோம், நாங்க தான் கருணையோட இருக்கோம், நாங்க தான் இந்த உலகத்தை நடத்துறோம். ஆகவே எவ்வளவு பெரிய வேறுபாடு, எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம், எவ்வளவு மக்களை முட்டாளாக்குறாங்க. ஆகவே இவற்றையெல்லாம் இஸ்லாம் மிக தெளிவாக சொல்கிறது. இந்த புத்தகம் வெறும் ஆன்மீக புத்தகம் மட்டும் இல்லைங்க, ஆன்மீக புத்தகம் மட்டும் இல்லை, உங்களுடைய பிரச்சனைகளுடைய ஒவ்வொரு விஷயத்தையும் அணுகி அதற்கான தீர்வை கொடுக்கக்கூடிய ஒரு புத்தகமாகத்தான் இந்த புத்தகத்தை நீங்க பார்க்கணும். இதுல சயின்ஸும் இருக்கும், ஹிஸ்டரியும் இருக்கும், ஒழுக்கமும் இருக்கும், கல்வியை பத்தி இருக்கும், மேத்தமெட்டிக்ஸ் இருக்கும், எல்லாமே இதுல இருக்கும். ஆனா நமக்கு இன்னைக்கு என்ன சொல்லப்படுது, இந்த புத்தகம் தீவிரவாதத்தை சொல்லி கொடுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பொய்யான பிரச்சாரத்தை சொல்றாங்க. ஆனா அது மாதிரி சொன்ன பிறகுதான் ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மக்கள் இஸ்லாத்துக்கு வராங்க. ஆகவே தயவு கூர்ந்து இந்த புத்தகத்தை உங்களுடைய வாழ்க்கையில் எத்தனையோ புத்தகம் படிச்சிருப்பீங்க, ஒரு திறந்த மனதுடன் வாழ்க்கையில ஒரே ஒரு முறை இந்த புத்தகத்தை நீங்கள் திறந்த மனதுடன் படித்தால் பல்வேறு சந்தேகங்களை அது உங்களுக்கு விலக்கி வைக்கும், உங்களுடைய உள்ளத்துக்கு ஒரு அமைதியை கொடுக்கும், ஒரு நல்ல வாழ்வியல் முறையை உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் இது உங்களுடைய சந்ததிகளுக்கும் நீங்கள் கொண்டு செல்ல முடியும் என்பதை சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த இறைவனுக்கு நன்றி கூறியவனாக எனது உரையை முடித்துக் கொள்கிறேன். எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கு.